வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அம்பலமான முக்கிய மோசடி, அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களுக்கு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. எதிர்வரும் நாட்களில் பல வைத்தியசாலைகள் முடங்கும், விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. கொழும்பில் வாடகை அறையில் தங்கியிருந்த தந்தைக்கு காத்திருந்த அதிர்ச்சி, போலீசார் தீவிர விசாரணை. செம்மணியில் சவப்பெட்டியினுள் அடையாளம் காணப்பட்ட சடலம், புதிய திருப்பம். நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபா மாலைத்தீவு தொடர்பில் இந்தியா எடுத்த முடிவால் ஆடிப்போன சீனா. பெண்களை முட்டாள் என திட்டிய நபர் நடுவானில் மல்யுத்த களமாக மாறிய விமானம், வைரல் வீடியோ.
உள்நாட்டு செய்திகள்.
போலி ஆவணங்களை தயாரித்து சொத்துக்களை குத்தகை அடிப்படையில் வழங்கி மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள அமைச்சர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மற்றும் கடுவலை மேயர் ரஞ்சன் ஜெயலால் ஆகியோரிடமே வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறு கொழும்பு மோசடி விசாரணை பணியகத்திற்கு கல்கிசை நீதவான் ஏ டி சதுரிகா டிசில்வா நேற்று உத்தரவிட்டுள்ளார். பிரதிவாதிகள் சார்பில் நீதிமன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்திரி குணவர்தன இந்த வழக்குடன் தொடர்புடைய முப்பத்தி ஐந்து ஆவணங்களை நீதிமன்றில் சமர்ப்பித்தார். இதனையடுத்து இந்த வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி கட்சியின் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹானை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த சிலாபம் நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளது. ஆராய்ச்சி கட்டுவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் ஜகத் சமந்தவின் வீட்டிற்கு சேதம் விளைவித்தமை தொடர்பாக சிலாபம் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று அழைக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகாத காரணத்தில் அவரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டதால் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியவில்லை என்று பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் கிஹான் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்களுக்கான பணி இடமாற்ற நடவடிக்கையில் நிலவி வரும் சீர்கேடு காரணமாக அரச வைத்தியசாலைகள் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளது இந்நிலைமை நீடிக்கும் பட்சத்தில் எதிர்வரும் நாட்களில் பல வைத்தியசாலைகள் முடங்க வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
විසිතුන් දහසකට අධික ශ්‍රේණි වෛද්‍යවරුන්ගේ ස්ථානමාරු ක්‍රියාවලිය තුළදී සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ අතිශය අවිධිමත්, අකාර්යක්ෂම, අක්‍රමවත් වැඩපිළිවෙල හමුවේ එක පැත්තකින් ස්ථානමාරු ක්‍රියාවලියේ ගැටලු ගණනාවක් මතුවලා තියෙනවා. ඒ ස්ථානමාරු ක්‍රියාවලියේ ගැටලු ඇති වෙනවා කියන්නේ ඒ හරහා රෝහල් පද්ධතියේ, සෞඛ්‍ය පද්ධතිය ඇතුලේ සෞඛ්‍ය සේවාවන් සුමටව පවත්වා ගැනීම සම්බන්ධයෙන් ගැටලු ගණනාවක් මතුවෙමින් තියෙනවා. අපි කොහොමද දන්නවා මේ රටේ සෞඛ්‍ය පද්ධතිය මේ වෙනකොටත් යන්නේ ගැටලු ගණනාවක් එක්ක. එතකොට වෛද්‍යවරුන්ගේ හිඟය තියෙනවා, විශේෂඥ වෛද්‍යවරුන්ගේ හිඟය තියෙනවා. දැන් අපි ඖෂධ හිඟයක් ගැන කතා කරනවා. ඒ ඖෂධ හිඟය මඟ හරවා ගන්න භාවිතා කරපු සමහර ක්‍රමවේද පවා දැන් නතර වෙලා තියෙනවා. ඒ තුල ඒ පීඩාවක් ජනතාවට තියෙනවා. ඒ වගේම මේ සම්බන්ධයෙන් සමාජ මාධ්‍ය මාධ්‍යවල ඇතිවෙච්ච කතිකාවන් එක්ක සාකච්ඡාවන් එක්ක විශේෂ නිදහස් සෞඛ්‍ය සේවාව සම්බන්ධයෙන් ජනතාවගේ තියෙන විශ්වාසය යම් ආකාරයකට පළුදු වෙලා තියෙනවා. මේ සියලු කරුණු කාරණාත් එක්ක අපි මේ නැවත ගමන් කරමින් තියෙන්නේ මේ රටේ නිදහස් සෞඛ්‍ය සේවාවේ තවත් යම් අර්බුදයකට කියන කාරණේ අපි මේ මොහොතේදී මේ ඒකේ සංඥාවන් දකිමින් තියෙනවා.
நாடு முழுவதும் சுகாதார சேவையை உயர் தரத்தில் வழங்க அனைத்து அரச வைத்தியசாலைகளுக்கும் அவசியமான வைத்தியர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். எனினும் நீண்ட காலமாக வைத்தியர்களுக்கான பணியிட மாற்றம் வழங்கப்படாமையால் பல வைத்தியசாலைகளில் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சை சேவைகளும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. அந்த வகையில் இருபத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட தரப்படுத்தப்பட்ட வைத்தியர்கள் இந்த நாட்டில் உள்ளனர். அவர்கள் தற்போது கடும் நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்தே பணியாற்றி வருகின்றனர். இதனால் நெருக்கடிக்குள்ளாகியுள்ள பல அரச வைத்தியசாலைகளின் சேவைகள் எதிர்வரும் நாட்களில் முடங்க வாய்ப்புள்ளது. சுகாதார அமைச்சின் பின்புல அதிகாரம் மற்றும் கட்டுப்பாடுகளற்ற செயற்பாடுகள் காரணமாக சுகாதார சேவை நாளுக்கு நாள் நெருக்கடிக்குள் தள்ளப்படுகிறது எனவும் குற்றம் சாட்டினார். கொழும்பு தெமட்டகொட பகுதியில் நேற்று முன்தினம் வாடகை அறையில் தங்கியிருந்த முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஒருவர் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். உயிரிழந்தவர் அறுபத்தி ஒன்பது வயதான மாதாம்பிட்டியகே சோமரத்ன என்பவர் எனவும் அவர் ஒரு பிள்ளையின் தந்தை எனவும் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்டவர் தனது முச்சக்கர வண்டி தொழிலுக்கு மேலதிகமாக வட்டிக்கு கடன் வழங்கும் நபர் என்றும் அவர் திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் என்றும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வாடகை அறையில் தங்கியிருந்தவரை கொலை செய்தவர்கள் கதவை மூடிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். கொலையாளிகளை கண்டுபிடிக்க சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் கொலைக்கான காரணம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தெமட்டகொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மனித புதைக்குழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைக்குழிகள் இருக்கலாம் என சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியான தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டிலிருந்து சட்ட ரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைக்குழிக்கு அருகில் மேலும் புதைக்குழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதில் ஒரு பகுதியில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணியாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த ஜூலை இரண்டாம் திகதி ஆரம்பமாகின. மேலும் அந்த பகுதி தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டு என நீதிமன்றத்தால் பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இருபதாம் நாள் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற நிலையில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டிலிருந்து சட்ட ரீதியாக உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டு பிரேத பெட்டியில் அடக்கம் செய்யப்பட்ட சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டது. அந்த சடலம் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய உடற்கூற்று பரிசோதனை செய்யப்பட்டது என்பதை சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் செல்லையா நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதன் அடிப்படையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அது மீளவும் மண் போட்டு பாதுகாப்பாக மூடப்பட்டுள்ளது. தடயவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் தொடர்ந்தும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் வடக்கு மாகாணத்தில் ஓரளவு மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் மற்றும் புத்தளம், திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
சில நெருக்கடியான சூழலால் உறவுகளில் விரிசல் ஏற்பட்டதன் பின்னர் இந்தியாவும் மாலைதீவும் தங்கள் நட்பை மீண்டும் கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மாலைதீவுக்கு இந்திய மதிப்பில் நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் கடன் வழங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதாக அறிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு சந்திப்புகளுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அத்துடன் இந்தியாவிற்கும் மாலைதீவிற்கும் இடையிலான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் மோடி தற்போது மாலைதீவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இது முய்சுவின் முந்தைய நிலைப்பாட்டில் ஏற்பட்ட மாற்றத்தை காட்டுகிறது. ஒரு காலத்தில் இந்தியாவே வெளியேறு என்ற பரப்புரையை முன்னெடுத்து தேர்தலிலும் வெற்றி கண்ட அதே தலைவர் தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளார். ஜனாதிபதி முய்சு சீனாவை அதிகமாக நம்ப தொடங்கியதுடன் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரத்தையும் மக்களிடையே தொடங்கினார். இதனால் இந்தியாவுக்கு எதிராக மாலைதீவு அமைச்சர்கள் தெரிவித்த அவமானகரமான கருத்துக்களால் நிலைமை மோசமடைந்தது. இது அந்த தீவு நாட்டிற்கு சுற்றுலாவை புறக்கணிக்க வேண்டும் என இந்தியாவிற்குள் கோரிக்கை வலுத்தது. இந்த நெருக்கடியை அடுத்து முய்சு தனது அணுகுமுறையை மாற்றியுள்ளதுடன் தற்போது தனது வெளி விவகார கொள்கை முன்னுரிமைகளையும் மறுபரிசீலனை செய்துள்ளார். இந்த நிலையில் ரூபாய் நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி கடன் உதவியை வழங்க இந்தியா எடுத்த முடிவு மாலைதீவு பொருளாதாரத்திற்கு நிதி ஆதரவாக மட்டுமல்லாமல் இந்த பிராந்தியத்தில் சீனாவின் வளர்ந்து வரும் நிதி இருப்புக்கு ஒரு திட்டமிட்ட எதிர் சமநிலையாகவும் அமைந்துள்ளது. மட்டுமின்றி இரு நாடுகளுக்கும் இடையேயான ஆழமான பொருளாதார ஈடுபாட்டை குறிக்கும் வகையில் சுதந்திர வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இது இருதரப்பு வர்த்தகத்தை அதிகரிக்கவும் மாலைதீவால் இந்திய சந்தைகளை எளிதாக அணுகவும் உதவும். விமான பயணத்தின் போது சில பெண்களை ஆண் பயணி ஒருவர் முட்டாள் என திட்டியுள்ளார். இதனால் கோபம் அடைந்த பெண்கள் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து இரு தரப்புக்கும் இடையே கைகலப்பு மோதல் ஏற்பட்டதால் விமானம் நடுவானில் மல்யுத்த களமாக மாறியது. இது தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் ஏர் ஏசியா விமானத்தில் திங்களன்று நடந்திருக்கிறது. இந்த விமானம் மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து சீனாவின் செங்கடுவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதற்கு இடைப்பட்ட தூரத்தை கடப்பதற்கு நான்கு மணி நேரம் ஆகும். இந்நிலையில் விமானத்தில் இருந்த சில பெண்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பொறுமை இழந்த ஆண் பயணி ஒருவர் அந்த பெண்களை நோக்கி முட்டாள் என்று கூறியதுடன் வாயை மூடுமாறு கத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த பெண்கள் தாங்கள் அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்து எழுந்து அந்த ஆண் பயணியுடன் சண்டையில் ஈடுபட ஆரம்பித்தனர்.
மேலும் பெண்கள் அந்த நபரை கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பயணி உணவு கொண்டு வரப்படும் தட்டினை வைத்து தற்காத்துக் கொள்ள முயன்றார். அதன் பின்னரும் சண்டை கடுமையாக தொடர்ந்தது. நடுவானில் ஏற்பட்ட இந்த சண்டை விமானத்தை மல்யுத்த களமாக மாற்றியது. இதைத் தொடர்ந்து விமான பணியாளர்கள் விரைந்து சென்று சண்டையில் ஈடுபட்ட நபர்களை பிரிக்க முயன்றனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து ஏர் ஏசியா நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அசாதாரண சூழலை ஏர் ஏசியா பணியாளர்கள் சிறப்பாக கையாண்டு அசம்பாவிதங்களை தவிர்த்தனர். இந்த நிகழ்வால் விமான பயணம் ஏதும் பாதிக்கப்படவில்லை. இருப்பினும் பயணிகள் விமான பயணத்தின் போது பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஏர் ஏசியா நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.